Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்ய போகிறதுன்றதை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஆடி மாதம் வந்து நம்ம ஸ்பெஷலாக எப்படி முருங்கைக்கீரை செய்கிறோன்றதை இன்றைக்கி நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பு போல் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு அதுவும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு அதையும் போட்டுக்கோங்க. 4 காஞ்ச மிளகா அதையும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் நான் கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு வெள்ளை எள்ளு கிடச்சாலும் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. ஒரு கப்பு போல் நல்லா வறுத்து உரித்து வச்சுருக்கிற வேர்க்கடலை அதையும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா ஒரு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வந்து வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் நம்ம லேசாக ஃப்ரை பண்ணால் போதும். இந்த பச்சரிசி அடியில் போட்டதால் அது ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு முருங்கைக்கீரை செய்து முடிக்கிற நேரத்தில் இதை நீங்கள் மேலே தூவுனிங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மோஸ்ட்லி வந்து நம்ம நார்மலாக வந்து மிளகா கிள்ளி போட்டு முருங்கைக்கீரை தாளித்து எடுத்துருவோம். ஆனால் இதை மாதிரி இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு நம்ம முருங்கைக்கீரை செய்தோன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி இது ஆடி மாதம் கூழ் ஊற்றும் போது அது காம்பினேஷனாக முருங்கைக்கீரை செய்யும்போது இந்த ஸ்டைலில் தான் வந்து நாங்கள் செய்வோம். இன்றைக்கி முருங்கைக்கீரை கூழுக்கு மேட்சாக நான் வந்து இதை செய்து இன்றைக்கி அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்ய போகிறேன். ஸோ இப்போ இதை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து ஆற வச்சு நல்லா ஒரு தொர தொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆடி மாதம் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ரொம்ப விசேஷமானது. இதில் வந்து ஆடி கும்மாயம் பார்த்துட்டோம், அப்புறம் ஆடி பால் பார்த்தாச்சு, ஆடி தேங்காய் சுடுறதும் பார்த்தாச்சு, அப்புறம் ஆடி வந்து மொச்சக்கொட்டை குழம்பு எப்படி வைக்கிறதும் பார்த்தாச்சு. இன்றைக்கி நான் கீரை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். ஆடி மாதம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்க மாதம் அப்படின்றதால விட்டமின்ஸ் பார்த்திங்கன்னா அயன் நிறைய எதில் எதில் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம உடம்புல சேர்த்துப்போம். அப்படி பார்த்திங்கன்னா கீரை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் முருங்கைக்கீரை தான் எஸ்பெஷலி வந்து ஆடி மாதம் அம்மனுக்காக செய்யக்கூடியது. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு 3 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டும்னுட்டு எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை அதில் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு காம்பு கூட இல்லாமல் இதில் எடுத்து வச்சுருக்கேன்.
ஏன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா காம்பு நிறைய இருந்ததுன்னா முருங்கைக்கீரை சாப்பிடும்போது அவங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வரும்னுட்டு சில பேர் முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டாங்க. ஸோ நீங்கள் அதை மாதிரி ஒதுக்காதீங்க. இதை மாதிரி காம்பே இல்லாமல் செய்தீங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம்ன்றது இருக்காது. ஸோ இப்போ காம்பில் இருக்க சத்து எனக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காம்பெல்லாம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த சத்துமே வந்து மிஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. முருங்கைக்கீரை பொறுத்தவரையும் அயன் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி. எல்லாம் வந்து செடியில் வளரக்கூடிய எல்லா கீரைகளும் ஆயுள் காலம் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து இந்த முருங்கைக்கீரை மரத்தில் வளர்றதால இதோட ஆயுட்காலம் ரொம்ப நீட்டிக்கக்கூடியது. எங்கேயுமே வந்து எளிதில் கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை தான். ஸோ நான் முருங்கைக்கீரை பயன்கள் வந்து நிறைய ஏற்கனவே வந்து நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் அம்மனுக்காக இதை ஸ்பெஷலாக வந்து செய்கிறேன்னும் போது அதோட ருசின்றது உங்களுக்கு தனியாக எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும். முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா வாரத்தில் வந்து குறைஞ்சது ஒரு 2 நாளாவது வீட்டில் செய்யுங்க. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா ஒரே ஒரு வதக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு 50% போல் நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த தண்ணியோட ஆவியில் கொஞ்சம் நேரம் வெந்துருச்சுன்னா சீக்கிரம் பார்த்திங்கன்னா இது வெந்துடும். ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும் இல்லை, ஒரு 2 மினிட்ஸ் இதை மூடி வச்சிட்டோன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா கீரை வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கலர் பார்த்திங்கன்னா சூப்பராக மாறிடுச்சு. இந்த டைமில் லைட்டாக ஒரு ஃப்ரை இப்படி பண்ணிவிட்டு, இந்த கீரை வந்து ரொம்ப வேகணும்னு இல்லை, நம்ம அதை வதக்கும் போதே 50% நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டைமில் ஒரு 50% வெந்துருச்சு. ஸோ நிறுத்துகிற டைமில் என்ன பண்ணுங்கள், நம்ம ஆல்மோஸ்ட் பவுடர் பண்ணி வச்சுருக்கிற இந்த வேர்க்கடலை பவுடர் எடுத்து அப்படி தூவன ஆப்பில் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம 4 காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எள்ளு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இது எல்லாமே போட்டிருக்கோன்னும் போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த பொரி அரிசியோட வாசனையும் பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கீரையோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் இந்த கூழுக்கு இதை சமைச்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.